நம்முடைய அறிவியலின் நிறம் சிவப்பு நிகழ்ச்சிக்கு. தோழர்களே, இன்றைய சொல்வீச்சு நாயகர் ஷெல்டம் கிளாஷோ 1979ஆம் ஆண்டுக்கான இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்ற அறிஞர். இவர் சொல்லுகின்றார், மிக அழகாக சொல்லுகின்றார், 2 things I won't give up. இரண்டு விஷயங்களை என்னால் விட முடியாது. My personal rights and my belief in socialism என்று சொல்கின்றார். இரண்டு விஷயங்களை என்னால் கைவிட முடியாது, என்னுடைய சொந்த உரிமைகள் மற்றும் சோசியலிசம் மீதான என்னுடைய நம்பிக்கை என்று சொல்கின்றார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை. இன்று நாம் அறிமுகப்படுத்த இருக்கும் புத்தகம் த கிறிஸ்டல் பிசிக்ஸ் என்கிற புத்தகம். ஷடனோவ் என்கிற அறிஞர் எழுதி மாஸ்கோவினுடைய மீர் பதிப்பகம் வெளியிட்ட 169வது நூல் என்று இந்த புத்தகம் குறிப்பிடுகிறது. 17 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற புத்தகம். இந்த கிறிஸ்டல் பிசிக்ஸ் புத்தகம் மொத்தம் 417 பக்கங்கள் கொண்ட அழகான நூல். கிறிஸ்டல் பிசிக்ஸ், படிகங்களின் இயற்பியல். ஒரு படிக முறையில் இருக்கின்ற பொழுது ஒரு அணு எப்படி நடந்து கொள்கிறது என்பதை வைத்துதான் கிறிஸ்டலோகிராஃபி என்கிற ஒரு துறை வந்தது. கிறிஸ்டலோகிராஃபி என்கிற துறை வந்திருக்காவிட்டால் ராமன் விளைவிலிருந்து எதையுமே பயன்பாட்டுக்கு வந்திருக்காது. இந்த கிறிஸ்டலோகிராஃபியினுடைய அடிப்படையில் தான் டிஎன்ஏவினுடைய தோற்றம் முதல் அனைத்தையும் மனிதன் புரிந்து கொண்டான். மிக சிறிய பொருட்களை பார்க்க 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 நம் கண் அதற்கு பழகாது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு இது ஒரே புத்தகமாகத்தான் தெரிகிறது. ஆனால் இதற்கு உள்ளே போகும்பொழுது காகிதம் மெல்ல மெல்ல விரிவடைந்து விரிவடைந்து கடைசியில் நாம் ஒரு அணுவுக்கு போய்விடுவோம். ஆனால் நம் கண் எந்த அளவுக்கு பார்க்க முடியும் என்பதற்கு ஒரு எல்லை இருக்கிறது. அதன் பிறகு 3-4 பொருள் சேர்ந்து ஒரு பொருளாகத்தான் நமக்கு தெரியும். அதற்குள்ளும் சென்று எப்படி பார்ப்பது என்பதற்குத்தான் எக்ஸ்ரே கிறிஸ்டலோகிராஃபி என்கிற ஒரு முறையை பயன்படுத்துகிறார்கள். இந்த முறை எப்படி வந்தது, இதை யார் கண்டுபிடித்தார்கள், இதன் அடிப்படை என்ன என்பதைத்தான் கிறிஸ்டல் பிசிக்ஸ் என்கிற இந்த புத்தகம் மிக அழகாக விளக்குகிறது. இந்த புத்தகத்தை பாடமாக எடுத்து அல்லது விருப்பமாக எடுத்து வாசிப்பவர்கள் யாராக இருந்தாலும் புதிய இயற்பியல் உலகிற்குள் நுழைவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போது நாம் சோவியத் கண்டுபிடிப்பிற்குள் செல்வோம். உலகத்தின் முதல் ரோபோட்டிக் ரோவர். நாம் நிலாவுக்கு சந்திராயன் 3 மூலம் நிலவினுடைய தெற்கு பகுதியில் சென்று முதலில் இறங்கினோம். இந்தியாவின் அற்புத சாதனை. அங்கே நாம் இறங்கவில்லை, அங்கே சென்று இறங்கியது ஒரு நடைவண்டி. இந்த நடைவண்டி ஒரு ரோபோட். இந்த நடைவண்டி என்கிற இந்த ரோபோட்டை கொண்டு போய் அங்கே இறக்கியது விக்ரம் என்கிற ஒரு இறங்கு தளம். இன்றைக்கு நாம் அதை அனுப்பிவிட்டோம். ஆனால் உலகத்தின் முதல் லூனார் ரோபோட்டிக் நடைவண்டியை rover on moon, Mars, Venus மூன்றுக்கும் தயாரித்து வழங்கியது சோவியத் யூனியன். 1971 17 ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ்களை பயன்படுத்தி லூனோகாட் 1 என்கின்ற அந்த ரோபோட்டிக் நடைவண்டியை நிலாவிலே முதலில் பயணம் செய்ய வைத்த பெருமை சோவியத் யூனியனை சாரும். அந்த அற்புத கண்டுபிடிப்பு சோவியத்துகளின் பெருமை. அறிவியலின் நிறம் சிவப்பு என்பதற்கு இன்னொரு பேர் உதாரணம். இன்றைய நம்முடைய விஞ்ஞானி, இன்றைய விஞ்ஞானி லொனிசோ இஸ்மாயில்வா. இவர் ஒரு பயோகெமிஸ்ட், அதாவது ஒரு உயிரி வேதியியலாளர். தஜிகிஸ்தானிலே பிறந்தவர். 1929 பிறந்தவர். இப்போதும் உயிரோடு இருக்கிறார். இப்போது அவருக்கு 95 வயதாகிறது. அவர் சோவியத் கம்யூனிஸ்ட் பார்ட்டியிலே 1965 இணைந்தார். ஒரு பெண்மணி. முதன் முதலில் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் என்று அழைக்கப்படுகின்ற சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்த மருத்துவ அறிஞர். அவர் செய்த ஆண்டு 1961. முதன் முதலில் இரத்த நாளங்கள் குறித்து ஆய்வு செய்து இரத்த நாளங்களில் கூட புற்றுநோயோ ஏதாவது பாதிக்கப்பட்டால் அந்த இரத்த நாளங்களை சத்தம் போடாமல் விலக்கிவிட்டு நாம் செயற்கையாக உருவாக்கிய இரத்த நாளங்களை உடலுக்குள் செலுத்த முடியும் என்று நிரூபித்தவர். 1986 ஆண்டு லிவர் சிரோசிஸ் என்கிற நோய்க்கு மருத்துவ சிகிச்சை முறையை அவர் அறிவித்தார். பிரசவ காலத்திற்கு பிந்தைய பெண்களுக்கான பராமரிப்பு முறை மருத்துவம் என்றே தனியாக ஒரு மருத்துவத்தை உருவாக்கிய பெருமை நம்முடைய இஸ்லாமியாவுக்கு சேரும். பிரம்மாண்டமான ஒரு மருத்துவ டிக்ஷனரி அகராதியை ரஷ்ய ஆங்கில மொழி அகராதியாக தொகுத்து 2001 ஆண்டு அவர் வெளியிட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட அந்த மாபெரும் மருத்துவ அறிஞர் 2003 ஆண்டில் நோபல் பரிசு பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, இந்திய சோவியத் உறவின் இன்னொரு அழகான அத்தியாயம் இதோ உங்கள் முன். 1967 National Geographical Research Institute, CSIR, Council for Scientific and Industrial Research என்கிற நிறுவனம் அமைக்கப்படுகிறது. இந்த நிறுவனத்திற்கு ஒஸ்மானியா பல்கலைக்கழகம் ஹைதராபாத் இடம் வழங்குகின்றது. அந்த இடத்திலே பிரம்மாண்டமான இந்த நிறுவனம் அமைக்கப்பட்டு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் வந்து திறந்து வைக்கிறார். இந்த நிறுவனத்தில் டீப் சயின்ஸ் சவுண்டிங் என்னும் DSS Indo Soviet collaborative programme மூலம் அமைக்கப்படுகிறது.
சீஸ்மோலாஜிக்கல் அப்சர்வேட்டரி என்கிற ஒன்றை அமைக்கிறார்கள். பூமிக்கு அடியிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கான முக்கிய கருவிகளை சோவியத் நமக்கு வழங்குகின்றது. அதை அங்கே பதிக்கிறார்கள். இதன் மூலம் இமாலயம் முதல் தெற்கே இருக்கின்ற கன்னியாகுமரி வரை எங்கே மிக சிறிய நில அதிர்வு ஏற்பட்டாலும் உடனே அதை கண்டுபிடித்து சோவியத் எய்டு என்று அறிவிக்கப்படுகின்ற இன்றைக்கும் நம்மோடு இருக்கிற இந்த கருவிகளின் வழியே நாம் இந்த உலகிற்கு உடனே அறிவித்து விடுகிறோம். அதோடு சேர்த்து நமக்கு பிற்காலத்தில் 1982 83 ஆண்டுகளில் நம்முடைய சென்னையினுடைய மெட்ரலாஜிக்கல் சென்டர் அங்கே 3 தட்பவெட்ப கருவிகளையும் சோவியத் யூனியன் வழங்கியது என்பது எத்தனை அற்புதமான வரலாறு. அறிவியலின் நிறம் சிவப்பு தோழர்களே, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.